ஹாய் வீவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரகுநாத் பேசுகிறேன். இந்த வீடியோ எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக அந்த மெடிடேஷன் மியூசிக்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா என்னமோ எனக்கு தெரியலை. பட் ஆனால் கூகுளில் இல்லை யூடியூப்பில் மெடிடேஷன் மியூசிக்னு போட்டிங்கன்னா நிறையா வரும். என்னென்னா மெடிடேட் பண்ணுறதுக்காக மியூசிக்கு, ஸ்லீப்பிங்க்கு, அதாவது தூங்குறதுக்கு, தியானம் பண்ணுறதுக்கு, மனசை அமைதிப்படுத்துறதுக்கு, இது மாதிரிலாம் மியூசிக் வரும். அது ஒவ்வொரு ஒவ்வொரு இது ஒவ்வொரு விதத்தில் வரும். புல்லாங்குழல் மூலமாக மியூசிக் வரும். அது மாதிரி இப்போ நம்ம இங்கே என்ன பார்க்க போகிறோம்னா, தண்ணி ஓடுற சவுண்டு அந்த meditation music மாதிரி தான் இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் பாருங்கள், சவுண்டு கேட்குதுங்களா? ஸோ இந்த வீடியோ முடிஞ்சது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.